டர்ராகிய archana ஒவ்வொருவருக்கும் ஒரு பட்டம். bigg boss வீட்டுக்குள் நுழைந்த வேகத்தில் போட்டியாளர்களுக்கு பட்டத்தை கொடுத்து டர்ராக்கியுள்ளார் archana. bigg boss season நான்கு நிகழ்ச்சியில் வைல்ட் கார்டு என்ட்ரியாக உள்ளே நுழைந்தார் விஜே archana. அவர் உள்ளே நுழைந்தது முதலே செம்ம அட்டகாசம் செய்தார். குறிப்பாக சுரேஷ் சக்கரவர்த்தியை செம வாறு வாரினார். அவருக்கு ஆராத்தி எடுப்பதும் புகழ்வதும் என வீட்டையே அல்லோலக்கல்லப்படுத்தினார். வெளியெல்லாம் ஓகேவா என சனம் கேட்டபோதே இன்னும் கொஞ்சம் நேரத்துல தெரிந்துவிடும் என்றார். அதன் பிறகு ஆளுக்கு ஒரு பட்டம் கொடுத்து கழுத்தில் ஒரு போர்டை மாட்டி மொத்த பேரையும் அன்லிமிட்டேட்டாக பங்கம் பண்ணினார் archana. அதன்படி பாலாஜி முருகதாஸை முதல் ஆளாக அழைக்கும் Archana no comments simple waste என்று கூறி பாலா இது உங்களுக்கு என அந்த பட்டத்தை பாலாவின் கழுத்தில் மாட்டிவிட்டார். அடுத்து சவாலான போட்டியாளர் என விஜய் டிவி ப்ரொடக்டான ரம்யா பாண்டியனுக்கும் ரியோவுக்கும் பட்டம் கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து சோகேஸ் பொம்மை என்ற பட்டத்தை சம்யுக்தாவுக்கும் சோமசேகருக்கும் கொடுத்தார். அடுத்து அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்ட் என்ற பட்டத்தை சிவானியையும் வேல்முருகனையும் அழைத்து கழுத்தில் மாட்டிவிட்டார் archana. ஜித்தன் ரமேஷ் மற்றும் நிஷாவுக்கு ஆமாசாமி பட்டத்தையும் கொடுத்தார். காணவில்லை என்ற பட்டத்தை ஆஜித் கேப்ரிலாவுக்கு கொடுத்தார். சனம் செட்டி மற்றும் நடிகர் ஆரிக்கு நமது போன பட்டாசு என்ற பட்டத்தை கொடுத்து வெறுப்பேற்றினார். மேலும் சனம் செட்டியை நமது போன பட்டாசு எப்படி இருக்கும் என்பதை போல கிண்டல் செய்து கொடுத்தார். தொடர்ந்து bigg boss நான்கு ட்ரெண்டிங் என்ற பட்டத்தை சண்டை கோழிகளான அனிதாவுக்கும் சுரேஷ் சக்கரவர்த்திக்கும் கொடுத்தார் archana. மேலும் சமூக வலைதளங்களில் அதிகம் பேசப்படும் நபர்கள் மத்தியில் விவாதிக்கப்படுகின்ற நபர்கள் என்று கூறி கொடுத்தார் archana. உங்களை பற்றி வெளியில் இருக்கின்ற கண்ணோட்டம் இதுதான் என்று கூறி பட்டங்களை வழங்கினார் archana. archana கொடுத்த இந்த வித்தியாசமான பட்டங்களை போட்டியாளர்கள் அதிருப்தியில் உள்ளனர். குறிப்பாக ஆரி, சிவானி, கேப்ரில்லா ஆகியோர் தங்களுக்கு வழங்கப்பட்ட பட்டங்களை பார்த்து அதிருப்தி அடைந்தார்கள். bigg boss நிகழ்ச்சியில் நேற்றைய எபிசோடில் ஜித்தன் பட பாடலுக்கு ரமேஷும் நடிகை ரேகாவும் போட்ட ஆட்டம் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருந்தது. bigg boss நிகழ்ச்சியில் நேற்று முதல் ஆட்டம் கொண்டாட்டம் டாஸ்க் கொடுக்கப்பட்டு வருகிறது. போட்டியாளர்களின் பெயர்கள் மற்றும் அவர்களுக்கு காஸ்டியூம்கள் அனுப்பி வருகின்ற bigg boss அவர்களுக்கு பாடலை திடீரென ஒளிபரப்பி ஆடவிட்டு வேடிக்கை பார்த்து வருகிறார். அந்த வகையில் நேற்றைய எபிசோடில் ஜித்தன் ரமேஷ் மற்றும் நடிகை ரேகா கோர்த்துவிட்ட bigg boss ரமேஷின் முதல் படமான ஜித்தன் படத்தில் இடம்பெற்ற ஆ முதல் வரை பாடல் ஒளிபரப்பி ஆடவிட்டார். இது ஒரு வகை ஐட்டம் பாடல் என்று சொன்னாலும் இருவரும் அவ்வளவு டீசென்டாக ஆடினார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக ஜித்தன் ரமேஷ் ரேகாவை தொடவே இல்லை. ஒருவரை ஒருவர் டச் பண்ணாமல் அவ்வளவு நேர்த்தியாக ஆடினார்கள். ரேகாவும் வயதானதே தெரியவில்லை. ஜீன்ஸ் பேண்ட் பல பல டாப்ஸில் செம்ம அசத்தலாக இருந்தார் ரேகா. பார்க்கவே அவ்வளவு கியூட்டாக இருந்தார் ரேகா. குறிப்பாக ஒருவரை ஒருவர் தொடாமல் ஆடியதை நெட்டிசன்களும் பாராட்டியுள்ளனர். வேல்முருகன், ரியோ உள்ளிட்டோருக்கு கம்பேர் பண்ணும் போது நீங்க ரொம்பவே ஜென்யூன் ரமேஷ் என்று பாராட்டி தள்ளியிருக்கிறார்கள் ரசிகர்கள்.